Om sakthi. ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, உன் மனதிற்குள் ஆயிரம் பிரச்சனைகளையும் வலிகளையும் நீ அடக்கி வைத்திருக்கிறாய். மௌனமாக கண்ணீருடன் மனதில் அழுது கொண்டிருக்கும் என் பிள்ளையோடு மனம் விட்டு பேச நானே வந்துள்ளேன். நான் கூறும் வார்த்தைகளை கண்களை மூடி என் மீது பாரத்தை போட்டு அமைதியாக கேள். என் அருகில் வந்து உட்கார். உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. உன் மனதில் நினைத்தாலே போதும். உன் தாய் தந்தையான நான் அதை கண்டிப்பாக நிறைவேற்றி தருவேன். நீ என்னிடம் கேட்ட விஷயத்தை நல்லபடியாக நடத்தி தருவதை விட வேறு என்ன வேலை செய்ய போகிறேன்? நான் சொல்வதை காது கொடுத்து கேள். உன் வாழ்க்கையில் ஏற்படும் இன்ப துன்பங்களை அப்படியே ஏற்றுக்கொள். ஏற்பட்ட துன்பத்தை நினைத்து புலம்பிக் கொண்டிருக்காதே. அதையே நினைத்து மனதை குழப்பிக் கொண்டு மற்ற செயல்களில் உன் கவனத்தை சிதற விடாதே. அவற்றிற்கும் நிச்சயம் இந்த காலத்தில் பதில் சொல்லக்கூடிய நேரம் வந்துவிட்டது. இவ்வுலக நியதிப்படி தக்க சமயத்தில் உனக்கு துரோகம் செய்தவர்களுக்கும் உனக்கு வலிகளை ஏற்படுத்தியவர்களுக்கும் தக்க பாடம் புகட்டுவேன். எப்படிப்பட்ட சிக்கலிலிருந்தும் உன்னை வெளியில் கொண்டு வர உன்னுடன் நான் இருப்பேன். தோல்வி ஏற்படுகிறதே என்று கவலைப்படாதே. நிச்சயம் அவற்றிலிருந்து வெற்றியை காண்பாய். உன் லட்சியத்தில் தொடர்ந்து முன்னேறிக் கொண்டே இரு. உன்னுடைய நம்பிக்கையை எப்பொழுதும் எக்காரணத்தை கொண்டும் கைவிடாதே. உன் கடமையை கண்ணும் கருத்துமாக செய் குழந்தையே. உன்னுடன் உன் தாயாக இருந்து உன்னை வழிநடத்திச் செல்வேன். உன் தாய் உன்னுடன் இருக்கும்போது எக்காரணத்தை கொண்டும் எந்த சூழ்நிலையிலும் கைவிட மாட்டேன். நீ சற்று விழிப்புணர்வாக இருந்து அனைத்தையும் கடந்து செல்லும் போது உன்னுடனே துணையாக வருவேன். உன் வாழ்க்கையில் நடக்க வேண்டியதை நிச்சயம் நடத்தி தருவேன். அதற்காகவே இந்த மாய உலகில் போராடி கொண்டிருக்கிறேன். என் குழந்தையே, குழப்பமான மனநிலையில் இருந்து தெளிவான மனநிலையை கொண்டு நீ செய்யும் அனைத்து காரியமும் வெற்றி பெறும். கூடிய விரைவில் நீ வேண்டிய அனைத்தையும் நிறைவேற்றுவேன். நீ உன் வாழ்க்கையில் நல்லதே நடக்கும். உன் கஷ்டங்கள் அனைத்தும் உன்னை விட்டு விலகும். நம்பிக்கையோடு இரு. நம்பிக்கையை மட்டும் ஒருபோதும் இழக்காதே. உன் தாய் உன்னுடனே இருப்பேன். நல்லதே நினை, நல்லதே நடக்கும். Om sakthi. ஓம் ஆதிபராசக்தி.